ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kuttoos cooking. இன்னைக்கு வந்து நம்ம வந்து நேந்திரப்பழ சிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து கேரளாவோட ஸ்பெஷலு. கல்யாண வீடு அப்புறம் திருவிழா எல்லாத்துக்குமே இது வந்து இல்லாமல் இருக்காது. இது வந்து மொறு மொறுன்னு கடையில் செய்கிறத விட நம்ம டேஸ்டாகவே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேந்திரக்காய் சிப்ஸ் பண்ணுறதுக்காக நான் ஒரு கிலோ நேந்திரக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து ஏத்தக்காயும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அதிகமாக கேரளாவில் தான் விவசாயம் பண்ணுறாங்க. இப்போ வந்து நம்ம நேந்திர சிப்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எல்லா காயுமே நம்ம கட் பண்ணி தொலியெல்லாம் நீக்க செஞ்சு எடுத்துக்கலாம். நேந்திரக்காய் சிப்ஸ் வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தைகளுக்கு வந்து இந்த காயை வந்து காயாக இருக்கும்போதே கட் பண்ணி காய வச்சு பொடி பண்ணி கொடுப்பாங்க வெயிட் போடுறதுக்காக. எல்லா நேந்திரக்காயும் தொலி வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கிறது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து ஒரு துவர்ப்பு தன்மை இருக்கும். அந்த துவர்ப்பு தன்மை வந்து அப்படியே கழுகாமல் வந்து தண்ணிக்குள்ளே போடாமல் நம்ம நேந்திர சிப்ஸ் பண்ணோம்னா துவர்க்கும். அதனால தான் தண்ணிக்குள்ளே போட்டு நம்ம வச்சிடறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணிக்குள்ளே இருக்கட்டும். இப்போ நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கிறத வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, அந்த தண்ணிக்குள்ளே வந்து அந்த துவர்ப்பு தன்மையெல்லாம் எல்லாமே இறங்கிருச்சு. நேந்திர சிப்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து ரெண்டு டீஸ்பூன் உப்பு வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அது கூடயே ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை கிளாஸ் தண்ணியும் கூட சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். வந்து நேந்திர சிப்ஸ் வந்து பொரிக்கையில் வந்து இந்த தண்ணியை தான் நம்ம ஊற்றி நம்ம பொரிக்க போகிறோம். இதில் இருக்க மஞ்சள், இதில் இருக்க உப்பு தான் அந்த காயில் வந்து பிடிக்கும், நல்லா கலர் கொடுக்கும். இது வந்து இப்போ மாற்றி வச்சுக்கலாம். நான் வந்து நேந்திரக்காயை வந்து கத்தியில் கையிலே தான் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சீவி சீவி எடுத்துக்கிறேன். கட்டர் வச்சு நான் பண்ணலை. உங்களுக்கு கையில் சீவுறதுக்கு வரலைன்னா இந்த மாதிரி ஒரு கட்டர் வச்சு நீங்கள் வந்து சீவி எடுத்துக்கோங்க. பச்சி போடுறதுக்கு, பழம் எல்லாம் சீவுறதுக்கு ஒரு இருக்குது. இது வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க, இதில் சீவிக்கோங்க. எனக்கு வந்து இதில் வந்து சீவுறதுக்கு வராது, அதனால் நான் கையிலே தான் சீவுவேன் எப்போவுமேவும். நீங்கள் டைரெக்டாக எண்ணெயிலே கூட சீவி விட்டுக்கலாம். ஆனால் அது ரொம்ப கவனமாக பண்ணணும். எண்ணெய் தெரிச்சிச்சுன்னா அப்புறம் சுட்டுக்குறோம். அதனால தான் முதல்ல நான் சீவி வச்சுட்டு ரெண்டாவது தான் பொரிச்சு எடுக்க போகிறேன். இதை பார்த்தா உங்களுக்கே தெரியும், நான் ஒரே அளவில் தான் சீவி எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்தால் கரைஞ்சி போகும், பெருசாக இருந்தால் வந்து சவக்கு சவக்குன்னு இருக்கும், மொறு மொறுன்னு வராது, கிறிஸ்பியாக வராது. அதனால் ஒரே அளவில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து இதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நான் அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சு அந்த கடாயில் வந்து நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த சிப்ஸுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி பண்ணால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. நம்ம வந்து நேந்திரக்காயை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம்.
ஒன்றுக்கு ஒன்று ஒட்டி இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம வந்து இப்படி உடச்சி விட்டுக்கிறணும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கலக்கி வச்சுருக்கோம்ல, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். அந்த உப்பு மஞ்சள் பொடியும் இதில் வந்து நல்லா பிடிச்சி நல்லா சூப்பராக வந்துடும். அடுப்பை வந்து சிம்மில் தான் வைக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வெந்து வரும், இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். நேந்திரக்காய் சிப்ஸ் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. எப்படி மஞ்சள் கலரில் இருக்குன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் தேங்காய் எண்ணெயில் செய்கிறதுனால நல்ல மணமாகவும் இருக்குது. கடையில் செய்கிற மாதிரியேவும் நம்மளும் சூப்பராக வீட்லேயேவும் ஈஸியாக செய்யலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வந்து இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி சவுண்டு கேட்குதுன்னு. இப்போ மீதம் இருக்கிறதும் நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கேரளா ஸ்பெஷல் நேந்திரா சிப்ஸ் வந்து இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. கே கடையில் செய்கிறத விட நம்ம நல்லா வந்து டேஸ்ட்டாகவே செஞ்சுருக்கோம். நல்லா தேங்காய் எண்ணெய் ஊற்றி நம்ம செஞ்சுருக்கோம். இது குழந்தைகளுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் வந்து குழந்தைகளுக்கு வந்து ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்புறம் இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. இவ்வளோ நேரம் எங்கள் வீடியோ வந்து பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்தி.